வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் உதச்சிக்கோட்டை விஜயன். பேரன்புக்குரியவர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதர், இவருடைய பெயர் பிரகதீஷ். இவர் ஆகச்சிறந்த சமூக சேவகர், ஒரு சமூக ஊடகவியலாளர். கன்னியாகுமரி மாவட்டத்திலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சமூக ஊடகவியலாளர்களும் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த தக்கலை பேருந்து நிலையத்திலே ஒரு உயிரை காப்பாற்றுவதற்காக ஒரு ஏழை சிறுவனுக்கு ஏறத்தாழ ரூபாய் 35 லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது. அவனுக்கு எலும்பு மச்சை என்று சொல்லப்படக்கூடிய இந்த புற்றுநோய் வந்து உயிர் காப்பாற்றுவதற்காக எங்களிடம் உதவி கேட்டிருக்கின்றார். இந்த மனிதர் தன்னுடைய வாழ்க்கையிலே ஏறத்தாழ 50,000க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை ஏழை எளியவர்களுக்காக கொடுத்தவர். இவர் ஒரு யாசகர் அல்ல, இவர் ஒரு சராசரி மனிதர். ஆனால் ஒரு உயிரை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய வாழ்நாட்கள் இன்று நான்காவது முறையாக யாசகராக இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இவர் தனக்காக வாழ்ந்ததை விட தன்னை சார்ந்தவர்களுக்காக வாழ்ந்ததுதான் அதிகம். பேரன்புக்குரியவர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் இந்த பதிவுகளை உலகமெல்லாம் பகிரச் செய்யுங்கள். ஏனென்றால் இது திரைப்படத்திற்காக எடுக்கப்படக்கூடிய ஒரு காட்சி அல்ல, ஒரு உயிரை காப்பாற்றுவதற்காக ஒரு மனசாட்சி உள்ள ஒரு மனிதர் எடுக்கக்கூடிய ஒரு முயற்சி. அந்த முயற்சிக்கு நாங்கள் ஒட்டுமொத்த நாங்கள் ஒரு ஊடகவியலாளர்கள் மட்டுமல்ல, ஒரு சராசரியான ஒரு நண்பர்களாக மனிதர்களாக இந்த முயற்சியிலே நாங்கள் ஒன்று கூடி இருக்கின்றோம். ஆனா உங்க பேரு இந்த எதுக்காக நீங்க இந்த முயற்சி எடுத்திருக்கீங்க?
நான் இப்போ இந்த குழந்தைக்காக.
இது எத்தனை நாளா பண்ணிட்டு இருக்கீங்க? இதுக்கு முன்னாடி நீங்க மார்த்தாண்டத்துல எடுத்தீங்க, மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
இது
தண்ணி வரல, தண்ணி சுகாதாரம் கிடையாது, எல்லாம்
நான் இந்த இதை ஸ்கேன் பண்ணி நேரடியாக அவங்களுக்கு.
இல்லண்ணா இல்லண்ணா, ஓகே.
ஆம்பளைக்கு ரேஷன் கடையிலையாவது ஒரு குவார்டராவது கொடுக்கணும்.
இது ஆட்சி கிடையாது.